மாதிரி பிதா வேற கிறிஸ்து வேற அப்படி என்று அவர்கள் கூறுகிறவர்கள் இங்கே மறைமுகமாக என்ன என்ன சொல்ல வருகிறார்கள் என்றால், ரெண்டாம் வருகையில் பிதா வரல, பிதா வெளி வெளிப்படும் போது கிடையாது அப்படின்னு வந்து கூறுகிறார். அப்படின்னா ரெண்டாம் வருகையில் வருகிறது வந்து பிதா கிடையாது அப்படின்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுறாங்க, பிதாவை மறுதளிக்காங்க. இப்போ இங்கே பாருங்க, அவர் வெளிப்படும் போது, இப்போ இது இயேசு கிறிஸ்து தான் வெளிப்படுவார்னா அப்படின்னா எங்கள் பிதா வெளிப்படலையா, அப்படின்னா பிதா வெளிப்பட மாட்டார் அப்படின்னு சொல்லி இவங்க பிதாவை மறுதளிக்கிறார்கள். இப்போது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். என்னால் இவர்கள் கோட்பாடுபடி பிதா வேற இயேசு கிறிஸ்து வேறன்னா இங்கே அவர்கள் வெளிப்படும் போதுன்னு வந்திருக்கணும். ஸோ எவ்வளவு துணிகரமாக இவர்கள் வசனத்தை மாற்றி ஏமாற்றுகிறார்கள். இவர்கள் அத்தனை பேரும் அந்தி கிறிஸ்து. மிகவும் ஜாக்கிரதையாக கிறிஸ்தவர்களை நீங்கள் இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து தான் அந்த பிதா, அவர் தான் வெளிப்பட போகிறார். அவர் வெளிப்படும் போது அவருக்குள் நிலைத்திருக்கிறவன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். அப்படின்னா இங்கே என்ன சொல்லப்படுகிறது, இயேசு கிறிஸ்து நடந்தது போல நாமும் நடக்க வேண்டும் என்று வசனம் தெளிவாக கூறுகிறது. அப்படி நடக்கிறவன் அவரில் நிலைத்திருக்கிறான். அவர் நடந்தபடி நான் வாழலை, நான் தூதனாக இருக்கேன், நான் அப்போஸ்தலனாக இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் வந்து காட்டுவான். நான் தூதன், நான் அப்போஸ்தலன், அப்போஸ்தலர் அப்போஸ்தலர் என்று சொல்வார்கள். கடவுள் ஒன்று அப்போஸ்தலன் அழைத்து அழைத்திருக்காருன்னா போய் ஊழியத்தை செய்ய, அதுக்கு எதுக்கு நான் அப்போஸ்தலன், நான் தூதன் தூதன் ஏன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? அதனால் அப்படி சொல்லிக்கொண்டு யார் யார் வேலை செய்யாமல் வீட்டில் உட்காந்துட்டு இருக்காங்களோ அவங்க அத்தனை பேரும் கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கவில்லை. தெளிவாக நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும் சத்தியத்தை. இப்போ ஊழியக்காரர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். வேலை செய்யாமல் ஒருத்தன் இருந்துட்டு இருக்கான், தன்னைத்தானே தூதன்னு சொல்கிறான், தன்னைத்தானே அப்போஸ்தலன்னு சொல்கிறான், தன்னைத்தானே போதகர்னு சொல்லிக்கிட்டு திரிகிறான் என்றால் அவன் யாரும் வந்து கிறிஸ்துவினுடைய ஊழியக்காரன் அல்ல. அவன் எல்லாரும் யாருக்கு ஊழியக்காரன் என்றால் அந்தி கிறிஸ்துவுக்கு ஊழியக்காரன். ஏனென்றால் வே வேதம் நமக்கு திட்டமும் தெளிவுமாக என்ன கூறுகிறது என்றால், வேலை செய்யாதிருப்பவன் சாப்பிடவே கூடாது என்று கூறுகிறது. அப்படி என்றால் ஒரு கிறிஸ்துவின் ஊழியக்காரனாக இருந்தால் அவன் ஒரு நாள் முழுக்க முழுக்க வேலை செய்வான்.
வேலை செய்வதுதான் ஊழியம்.
அவன்தான் கிறிஸ்துவினுடைய ஊழியக்காரன். நான் தூதன், நான் அப்போஸ்தலன், நல்ல வெள்ளை ட்ரெஸ் போட்டுக்கிட்டு பேண்ட்டு ஷர்ட்டு நல்லா நீட்டாக போட்டுக்கொண்டு நான் போதகன் அப்படின்னு வந்து கொண்டு இருக்கான். அவனோட இதை பார்க்கணும், அவன் வேலை செய்கிறானா செய்யலையா, என்ன பண்ணுறாங்கிறத பார்க்கணும். இல்லை
நான் தூதன் அப்போஸ்தலங்கிறத காண்பிக்கிறத விட்டுட்டு முதல்ல ஒரு நல்ல மனுஷனாக வாழுங்க.
வேதம் நமக்கு என்ன கட்டளை கொடுத்துருக்கு, வேலை செய்ய வேண்டும். இயேசு கிறிஸ்துவே நமக்கு வேதம் என்ன கூறுகிறது, மனுஷகுமாரனுக்கோ தங்குவதற்கு இடமில்லை என்று. அப்புறம் அந்த அளவுக்கு அவர் வந்து ஓடி இரு இருந்திருக்கிறார். பவுல் வேலை செய்யாதிருப்பேன் சாப்பிடாதிருக்க கடவன் பவுல் சொல்லும்போது அப்படின்னா பவுல் எவ்வளோ வேலை செய்திருப்பார். ஆகையால் கிறிஸ்தவர்களை நீங்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இப்பொழுது இந்த நபரை நீங்கள் பாருங்கள், இந்த நபரோட வீடியோவை பாருங்கள்.
அப்போ ஒரு கிறிஸ்தவனா இருந்து கொண்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நாள் ஒன்றிற்கு பைபிளை தினமும் வாசிக்கணும், அதன்படி தியானிக்க வேண்டும். அதே வேளையில ஒழுங்கான ஒரு படிப்பினை இருக்க வேண்டும். சரிங்களா? ஒரு ரோஸ் பண்றோம் அப்படின்னா, ஒரு ஊழியக்காரரை நான் வந்து ரோஸ் பண்றேன் அப்படின்னு சொன்னா நான் அதுக்கு தகுதி உடையவனா அப்படிங்கறத முதல்ல பார்க்கணும். சரிங்களா?